ஈழவாணிக்கு பயம் என்னென்றால் அந்த மூட்டை வந்து குழப்பக்கூடாது, தீப்தி அந்த மூட்டையை குழப்பக்கூடாது. நான் மற்றபடி நான் உண்மையார் பண்ணானா ஈழவாணி பார்க்குறா பார்க்க
அனுபவம் இருந்தா நடிச்சிருப்பேன்.
அது
அனுபவம் இல்லையே. எப்படி உங்களுக்கு லவ் பண்ணி அனுபவம் இல்லையோ, எனக்கு தண்ணி அடிச்ச அனுபவம் இல்லை.
வாங்க. நாங்கள் எல்லாரும் சில சில விஷயங்கள்ல ஈழவாணியோட கருத்து வேறுபாடு இருந்தாலும் பிரணா வந்து சமாளிச்சுட்டு போகக்கூடியதான் நல்ல கட்டியா. அப்ப ஈழவாணி சொல்லும், இல்லை இல்லை நீங்க இது டிராமா இல்லை இது படம், அந்த அடிக்கிறது இது டிராமா இல்லை இது படம். அதனால இது டக்குன்னு சவுண்டை குறைச்சு நல்லா பண்ணா.
எந்த ஒரு குறைவும் இல்லாம தந்த ஒரு ஆள் என்றா
ஜெசி
ஜெசியக்காக சொல்லலாம். மரீனா ஜெசி அவ தான் தயாரிப்பு நிர்வாகம். சரி அண்ணா, இப்ப நாங்கள் படத்துல ஒர்க் பண்ணின ஆட்களை பற்றி கேட்போம். ஏண்டா வேற மீடியாக்களுக்கு போனா நாங்கள் எல்லாரும் பற்றியும் கதைக்கலாது.
ஆமாம்.
அவங்க தர்ற டைம் ஸ்லாட்டில் ஒரு கொஞ்சமாக தான் கேட்கலாம். இது எங்களோட மீடியான்றபடியே நாங்கள் கொஞ்சம் வடிவாக கதைக்கலாம். இதுல ஒவ்வொரு ஆர்டிஸ்டை பற்றி, அதே நேரத்தில் டெக்னீஷியனை பற்றி கேட்போம். முக்கியமா முதல்ல உங்களுக்கு பேரா நடிச்சிருக்கிற தீப்திகா பற்றி சொல்லுங்க.
ஓ, தீப்தியா வந்து ஈழவாணிந்த தேடல் தான். காரணம் என்னென்றால் அந்த நேச்சர், அதாவது அந்த லுக் வந்து ஒரு ரியாலிட்டியா இருக்கணும்ன்றதுக்காண்டி ஒரு வன்னி சைட்டில் இருக்கிற ஒரு ஆளுண்ட லுக் வர வேணும் அந்த கட்டத்துக்காண்டி அவள் தீப்தியா சூஸ் பண்ணினது. ஈழவாணி சூஸ் பண்ணி இங்கே கூட்டி வந்து போட்டோம். அவள் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸான ஒரு மாடல், அவள் உண்மையாகவே ஒரு மாடல். அதோட வேற வேற சிங்கள படங்கள் குறும்படங்கள்லையும் நிறைய செஞ்சிருக்கிறா. அப்போ அவளோட எனக்கு பெருசாக ஒன்றும் கனெக்ட் ஆகல. காரணம் என்னன்னா அவளை நான் மீட் பண்ணுறது குறைவு. தனி அந்த ஸ்பாட்டில் மாத்திரம் வந்து என்ன சொல்றீனமோ அதை செஞ்சுட்டு போகிறதா.
இப்போ உங்களோட மச் பண்ணணும்ன்ற கட்டத்துல நான் அப்படி ஒரு பல பேரை தேடினாங்க.
அப்படி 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 அப்படி
தேடி இப்போ என்னடா ஒரு மச்சுவர்ட் லவ் ஏண்டா இப்ப நீங்க லவ் பண்றீங்கன்றதை சனம் ஏற்றுக்கொள்ளணும்.
ஏற்றுக்கொள்ளுவோம். ஆமா.
விளங்குது. அப்ப என்ன காரணத்துக்காக இப்ப அதுக்கு ஈக்குவலான ஒரு காரணம் உண்டு. உங்களுக்கு ஒரு காரணம் வச்சுக்கிறேன், அங்கால ஹீரோயின் சைட்ல ஒரு காரணம் வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு காரணத்தாலையும் தான் நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறீங்க என்ற புள்ளி.
ம்,
அது படம் பார்க்க அது கட்டாயம் தெரிய வரும்.
அது படம், அதை நாங்கள் இப்போ சொல்லக்கூடாது.
அப்ப அந்த சரி உங்களை லவ் பண்ணக்கூடிய ஒரு கேர்ள் ஏண்டா அதுக்குரிய அந்த மச்சுவர்ட்ன்றது நடிப்புலையும் இருக்கணும், முகத்திலையும் இருக்கணும்.
மோத்திலையும் தெரியும்.
அப்படி ஒரு கேரக்டர் தான் தீபியாக நான் நினைக்கிறேன். இது முதலாவது ஃபீச்சர் ஃபிலிமா இருக்கும், வெளிவர்றேன்னு நினைக்கிறேன். அப்படித்தான் இருக்கலாம்.
ஃபியூச்சர் ஃபியூச்சர் என்ன? ஓ,
இல்லை, அதுக்கு பிறகு ஒரு படம் நடிச்சவா நான் புதுசா போட்ட பார்த்துருக்கிறேன்.
ஆ,
முதல் வந்திருக்கு சோங்ஸ் பார்த்துருக்கிறேன்.
சோங்ஸ் வந்துருக்கு.
இது ஒரு முதல் படமா இருக்கலாம். இந்த இடத்துல தீப்தியாக நாங்கள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்றோம்.
ம்,
மனிதன் இந்த ஷூட்டு எல்லாம் முடிஞ்ச இப்ப எப்படியும் நீங்கள் நடிகையோட இருந்து கதைச்சு கொண்டிருக்கீங்க வந்து சுத்து முத்தும் பார்த்து பார்த்து கதைக்கிறீங்க. ஏன் படியெல்லாம் எரிஞ்சு விழுகிறீங்க, ஹீரோயின்ஸோட இருந்தா கூலா கதைக்கிறீங்க, பத்தாத்துக்கு சுத்த வர யாரா என்ன பாக்குறாங்கன்னு பாக்குறீங்க அடிக்கடி.
வடி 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 என்ன பிரச்சனைனா, ஈழவாணிக்கு போய் சும்மா அந்த ஃபன்னா இருந்து ஒரு அந்த கன்செப்டை தாண்டி போயிட்டு ஃபன் அடிக்கிறதெல்லாம் பிடிக்காது. அப்போ ஏன்னா அந்த அந்த மூட்டை அதுக்குள்ளேயே வச்சிருக்கவோம். அப்போ எனக்கு தீவிர ஷூட் போய் கொண்டிருக்கீங்க, நான் அங்கே ஈழவாணி பார்க்குறாவா பார்க்குறாவான்னு பார்த்து பார்த்தா கேட்கறது. இவங்க பெரியவங்க வப்புக்கு என்ன செய்வாங்கன்னா, அண்ணே அண்ணே கதைங்க கதைங்க, நான் என்ன திரா கதைக்கிறேன் என்ன, அதான் அந்த பயம். ஈழவாணிக்கு பயம் என்னென்றால் அந்த மூட்டை வந்து குழப்பக்கூடாது, தீர்த்தி அந்த மூட்டையை குழப்பக்கூடாது. நான் மற்றபடி நான் உண்மையார் பண்ணானா பெரியவங்களோட எல்லாம் நல்லா பண்ணா கேட்பேன். அப்ப இவரோட காய்க்கு அந்த மூட்டை குழப்பக்கூடாதுன்றதுக்காண்டி பம்மி பம்மி காய்க்கிறது. ஈழவாணி பார்க்குறா பார்க்குறா
அடுத்ததா பார்த்துக்கொண்டா ரூபன் சிவா, கிட்டத்தட்ட உங்களுக்கு இணையான இன்னும் ஒரு பாத்திரம்.
நேரம்
இப்ப உங்களோட டிராவல் ஒரு பக்கம் போகும், அவற்றை டிராவல் ஒரு பக்கம் போகும். இந்த படத்துல உங்களை அறிமுகம் பண்ணிக்கிறேன். என்ன
அவர் இளம் ரூபன்ஸ் இந்த படத்துல அறிமுகம்.
உங்களுக்கு அறிமுகம்?
ஓ, எனக்கு அறிமுகம்.
உங்களுக்கு அவரோட ஒர்க் பண்ண
ஓ, நல்ல ஃப்ரெண்ட்லியான கேரக்டர், நல்ல ஃப்ரெண்ட்லியான கேரக்டர். ஆள் நல்ல ஃபன்னான ஆளும், நல்ல ஃபன்னாக கேரக்டர். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அங்கே இளவாணி இந்த ஆஃபீஸில் தான் போய் நிற்க, அப்போ இளவாணி சொல்கிறேன், அப்படி ரூபன் சிவா பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கார், இவர் தான் உங்களுக்கு ஈக்குவலாக அந்த கேரக்டர் ஒன்று செய்ய போகிறார், உங்களோட ஃப்ரெண்டாக நடிக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னா, ஹலோ ரூபன் சிவான்னு. அப்போ நான் முதல் கொஞ்சம் பயந்து நான் ரெண்டு ஆள் எந்த நாள் தானே பார்த்தீங்க, சும்மா சங்கையில அடிச்சு கிடிச்சு அவர் கள்ள சத்தம் வருவார்.
அக்மாருக்கு போரின் இறக்குமதி, ஃபாரின் இறக்குமதி.
ஓ போறீங்க போறீங்க, ஓ போறீங்க போறீங்க, ஓ இது நம்மள மாதிரி சைக்கிளில் வர ஆள் இல்லையா? அப்போ வந்தால் சும்மா ஸ்டைலாக இருந்தார். ரூபன் எப்படி என்ன சொல்லி காய்ச்சா, அப்போ அவருக்கு நல்ல கெத்தான ரோல். அப்போ இந்த ஃப்ரெண்ட் கேரக்டருக்கு வர ரெண்டு மூணு விஷயம் இதில் ஷூட்டில் அவரும் நானும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறோம். நல்ல முஸ்பத்தியான ஆள்.
அந்த ரெண்டு மூணு சேர்ந்து ஆக்ட் பண்ணீங்க என்ன பண்ண ஞாபகம் நல்ல ஒரு தண்ணி அடி சீன் ஒன்று இருக்கு.
ஓ, தண்ணி அடிச்சு.
இந்தியால சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியாது அவங்க குடிச்சிட்டு நடிக்கிறாங்களா குடிக்காத நடிக்கிறாங்க.
ஓ,
நீங்க என்ன குடிச்சிட்டு நடிச்சாங்க
அது எங்களுக்கு அப்படியே சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை. ரெண்டு மூணு சீன் வருது. ஒன்று இவரோட நான் சேர்ந்து தான் நடிக்கிற சீன் ஒன்று இருக்கு. அதே மாதிரி போய் படியங்களா நீங்க ஒன்று திருமலை பிரணவன் உண்டு, ரெண்டு மூணு பேரோட தண்ணி அடிக்க.
அப்படியா?
அதே மாதிரி ரூபன் சிவா நானும் ரூம் போட்டு தண்ணி அடிக்கிற விஷயம் இருக்கு. அப்போ அதுவும் ஒரு ஃபன்னான டைம். ஆனால் அங்கே ஒன்றும் தண்ணி அடி ஒன்றும் இல்லை.
ஆனா தண்ணி அடிக்காமலே அக்மாக்கா நடிக்கிறீங்களே என்ன?
ஸோ வேற விதம், வேற.
ஏண்டா நானெல்லாம் கஷ்டப்பட்டேன், நான் எனக்கு தண்ணி அடிச்சு பழக்கம் இல்லை.
ஓ,
அப்ப அந்த தண்ணி அடிக்கிற வந்து சீன் வரைக்கும் நான் பயங்கரமா கஷ்டப்படுறேன்.
கண்ணு பிரேக் பண்ணீங்க.
கடன் அனுபவம் இருந்தா நடிச்சிருப்பேன், அனுபவம் இல்லையோ.
ஓ, அது
எப்படி உங்களுக்கு லவ் பண்ணி அனுபவம் இல்லையோ, எனக்கு தண்ணி அடிச்சு அனுபவம் இல்லை.
வாங்க
அப்ப அதே சரியா கஷ்டப்பட்டு போனது உண்மையில.
வாங்க. ஓ, அது பார்க்க தெரியுது, பார்க்க தெரியுது.
படம் பார்க்கறதுக்கும் தெரியும். அடுத்து இப்ப திருமலை பிரணா பற்றி சொன்னீங்க.
சொல்லுங்க. ஓ, திருமலை பிரணா.
ஆள் இப்ப யூகேயா கனடாவா? இந்த வீடியோ பார்த்தோட்டு இருந்தா சொல்லுங்க, யூகேல இருந்தா நடிக்கிறீங்க, கனடால நடிக்கிறீங்க.
ஓ, ஆனா நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டவர், கனடாவிலிருந்து வாழ்த்துகிறேன் வாழ்த்துகிறேன்.
வாழ்த்துகிறேன். அப்ப கனடா தான், யூகே போய் கனடா இருக்கிறார்.
ஆள் கனடா தான், யூகே போயிட்டு கனடா போனவர்.
2 வருஷத்துக்கு முதல்ல உங்களோட படம் நடிச்ச பையன், பையன் இல்ல அங்கிள்.
யூகே இன்றைக்கு கனடால இருந்து அங்கு கனடால இருந்து வாழ்ந்துட்டு.
நான் நினைக்கிறேன் பிரணாக்கு ஊழி படத்துல நடிச்சிருக்காரு ஒரு கேரக்டர் வந்து, நான் பார்க்கல படம், அதுல நடிச்சிருக்கிறார்.
ஓ பிரணா ஊழி படம். பிரணா வந்து நிறைய படங்கள் செய்திருக்காரு.
வேற ஃபீச்சர் பிலிமும் பிரணாவோட உங்களுக்கு சீன் இருக்கா? அவங்களோட ஃப்ரெண்ட் என்ன படத்துல ஃப்ரெண்ட்
ஓ ஓ பிரணா வந்து படத்துல ஃப்ரெண்ட் அந்த தண்ணி அடிக்கிறதுக்கு வருவார். அந்த சீன் ஒன்று நாங்கள் அவரை மீட் பண்ணோம். பிறகு ஓ பிரணா வந்து நல்ல ஒரு கேரக்டர், சூப்பர் ஆள், நல்லா ஆக்ட் பண்ணக்கூடிய ஆள், நல்ல ஆர்வம், டைமுக்கு வந்துடுவார்.
பிரணாவை பற்றி சொல்லுங்க.
இந்த என்ன சொல்றது, ஆக்டிங்கை வந்து அவர் ஒரு ப்ரொஃபஷனலாக எடுத்து செய்யக்கூடிய மனுஷன். நல்ல ஃபன்னா இருப்பார். நாங்கள் எல்லாரும் சில சில விஷயங்கள்ல இளவாணியோட கருத்து வேறுபாடு இருந்தாலும் பிரணா வந்து சமாளிச்சுட்டு போகக்கூடிய ஒரு ஆள், நல்ல கட்டியா.
சமாளிங்க. அதே மாதிரி என்ன ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஆக்டராகவும் நடித்த ருஷி மன்னர் ருஷி, உங்களுக்கு நிறைய சீன்ஸ் இருக்கு.
ஓ ருஷி, ஓ மன்னர் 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 ருஷி மன்னர். எனக்கு எனக்கு ஓ என்ன எனக்கு அவருக்கும் கைப்பிள்ளையா தெரியும்.
ஏன்னா உங்களோட ஒரு கைப்புள்ள உங்களோட ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி அண்ணன் அண்ணன் என்று கூட தெரியக்கூடிய ஒரு ஆள்.
ஓ ஓ ஆனி அண்ணி நல்லா கொடுத்து நல்ல நல்ல ஆக்டர், சூப்பர் ஆக்டர்.
அவரை பற்றி சொல்லுங்க.
ஓ நல்ல ஆக்டர். நானும் அவருமாக கூட நடிக்கிறான். அவன் அந்த ஸ்லாங் விளங்காது சில நேரத்துல டக்குன்னு காய்ச்சிருவான். அப்ப என்னடா இவன் என்னத்தை சொல்ல வாரான்னு அப்புறம் தான் பிடிப்பேன். நல்லபடியே நல்லா அந்த ஒரு சீனை எனக்கும் அவருக்கும் ஒரு ஹெவி போர்ஷன் ஒன்று வரும். அவருக்கு ஒரு கல்யாணங்கள் செய்கிற மாதிரி ஒரு ஹெவி போர்ஷன் ஒன்று இருக்கு. நல்லா ஆக்ட் பண்ணக்கூடியபடி அவரும் அவரோட நடிச்ச அந்த அந்த கேர்ள் பேர்
தனா என்று சொல்ற நாங்கள்.
தனா தனா நல்லா சூப்பர் ஆக்டர்.
அவர் ஒரு சின்ன கேரக்டரா நடிச்சிருக்கிறார்.
அவரும்
ஜெஃப்னா யூனிவர்சிட்டியின் மீடியா ஸ்டடீஸ்ல படிச்ச தனா
மீடியா ஓ நல்ல நல்ல ஹெவியா அந்த இதை கொண்டு போயிருப்பாங்க.
கொண்டு போனார்.
அவரோட போர்ஷனை வந்து நல்லா ஹெவியா கொண்டு போய்.
இப்ப ருஷி மன்னார் தான் இன்னும் ஒரு மன்னார் சேர்ந்த ஒரு ஆள் நடிச்சவா. அவ கிட்டத்தட்ட ஒரு லீட் ரோலாம் கிருஷானிகா.
ஓ கிஷானிகா கிஷானி.
கிருஷானிகா உங்களுக்கு சீன் இல்லையே நினைக்கிறேன்.
ஓ எனக்கும் கிஷானிகாக்கும் சீன் இல்லை. ஆனால் அந்த கடைசி நேரத்துல கிளைமேட் எல்லாரும் சந்திப்பாங்க.
கிளைமேக்ஸ் சீன்ல எல்லாரும் சந்திப்பாங்க, அப்படி ஒரு சீன் இருக்கு.
ஆனா அவன் ஒரு நல்ல ஒரு கபடி கலந்த ஒரு நல்ல ஆக்டர்.
இந்த ஃபீல்டுல இருக்கணும், நடிக்கணும், மேல வரணும் மட்டும் நினைக்கிற ஒரு ஆள்
ஓ அந்த இந்த ப்ரொமோஷனுக்கு 2-3 நாள் வந்து செய்தோம், வேலை செய்வது நல்ல கட்டிக்காரி கிஷானிகா. அதை தாண்டி எனக்கு நான் இன்னொரு ஆவோட தனுஷ்யா தனு தனு தனு
தனு. தனு வந்து மட்டக்களப்பு விபுலானந்தா காலேஜ், அதாவது மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அகாடமியில படிச்சுட்டு இருக்கிற டிராமா.
ம் ம்
அவ இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கிறா.
அவரோட
படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
படத்தெல்லாம் என்னென்றால் அவன் என்னோட சீன் இருக்கு.
உங்களோட சீன்ஸ் இருக்கு.
நல்ல சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட். எல்லாத்தையும் டைலாக் எல்லாத்தையும் முதல்ல பாடமாகி போடுவாள். பாடமாகி போட்டு என்ன பியூட்டி என்றால் அவ டிராமா ஆர்டிஸ்ட்ன்றபடியே பிளத்து தான் காய்க்கும். அப்போ ஈழவன் சொல்லும், இல்லை இல்லை நீங்க இது டிராமா இல்லை இது படம். அந்த அடிக்கடி இது டிராமா இல்லை இது படம். அதனால இது டக்குன்னு சவுண்டை குறைச்சு நல்லா பண்ணா நல்ல நல்லா செய்யக்கூடிய.
அதே மாதிரி கோஸ்டியூம் முக்கியமா பார்த்தவா, எல்லா ஆர்டிஸ்டுமே கோஸ்டியூம் பார்த்தவா, அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் கோஸ்டியூம், கண்டினியூட்டி இந்த விஷயங்களையும் பார்த்தவா நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். முழு ஆர்டிஸ்டும் கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி. ஓ ம் பார்த்தவர். ஓ
அடுத்தது அப்படியே பார்க்க போனா ஆர்டிஸ்ட் தரப்புல உங்களுக்கு யார் ஞாபகம் வருது?
எனக்கு விது விது விதுஷன் கணேஷ்
விதுஷன் கணேஷ். விதுஷன் கணேஷ் வந்து அவர் ஒரு, நான் ஆரம்பத்தில் சொன்னான் சடாமுடியோட ஒரு ஆள் வருவார் என்று.
அவரும் கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி தான் இந்த படத்துல.
ஹீரோ தான்.
ஓ ஓ
இப்ப அந்த முடி இருக்காது, அதால நீங்க ஆளை கொஞ்சம் இப்ப தியேட்டர்ல பாத்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க.
ம்
அவர் முக்கியமான கேரக்டர் நடிச்சுக்கிறார். உங்களுக்கும் அவருக்கும் டிரெக்ட் சீன்கள் இருக்கா? இல்ல
டைரக்ட் சீன் கடைசியா ஆண்டு வரும்.
Right right right.
கடைசி சீன்ல மீட் பண்றாரு இது இருக்கு. மற்றபடி
நிறைய தொடர்பு இருக்கு உங்களுக்கு.
எனக்கு வரைக்கும் தொடர்பு தான். ஆனா நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், நல்ல ஒரு கேரக்டர்.
தொடர்பு இருக்கு. பல பங்கெடுத்து இந்த படத்துல செஞ்சிருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ நிறைய வேலைகள் செய்திருக்காரு.
லைட் அசிஸ்டன்ட், அதே மாதிரி அது கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர், அதே நேரத்தில் ஒரு ஆக்டர், இந்த சினிமால பெருசா வரணும்னு நினைக்கிற இன்னும் ஒரு இளம் கதாநாயகர் என்று சொல்லலாம்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி தான் இருந்தவன். இந்த ஒரு இளம் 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 கதான்.
அதே மாதிரி அந்த எங்களுக்கு அந்த பட்டி 1 2 3 என்று நாங்கள் ஒரு 3 பேருக்கு பேர் வச்சுனாங்க.
ஓ மூணு மூணு ஓ ஓ
ஏன்னா பட்டிகுலர்ல இருந்து வந்து 3 பேர் இதுல ஒர்க் பண்ணவங்க.
மூணு
3 பேரும் நல்ல சினிமாவில ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ஆட்கள்.
ஹார்ட் ஒர்க்கர்ஸ்
ஒரு ஆள் வந்து தனு என்று நினைக்கிறேன்.
தானே.
தனு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணது.
அசிஸ்டன்ட்
அடுத்தது இளங்கோ, இளங்கோ வந்து லைட் கேமரா அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணது.
இல்லை
மற்ற ஆளுடைய பேர் பவிஷன், பவிஷன் அவரும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணது.
பவிஷன் அசிஸ்டன்ட், அவனும் அசிஸ்டன்ட்.
நாங்கள் அப்போ வந்த புதுசு தானே, எல்லாருக்கும் அவங்க பேர்கள் ஞாபகம் வருது இல்லை. அப்ப பட்டிகுலர்ல இருந்து வந்தபடியா பட்டி 1, பட்டி 2, பட்டி 3 3 பேரும் நல்ல ஒரு டெடிகேஷனான ஆர்டிஸ்ட்.
ஓ
அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல இருந்து 2 அசிஸ்டன்ட் டைரக்டர் இன்னும் ஒர்க் பண்ணாங்க. ஒன்று ஸ்ரீவிது, ஸ்ரீவிது, மற்ற பேர் மறந்துட்டேன், கஜா.
ஸ்ரீவிது ஸ்ரீவிது கஜா கஜா.
கஜா வந்து இப்ப யூனிவர்சிட்டி, அவர் நான் நினைக்கிறேன் south eastern நினைக்கிறேன், யூனிவர்சிட்டியில படிக்கிறேன்.
ஓ east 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 ஓ சவுத் ஈஸ்ட் படிக்கிறபடி.
அப்ப அவங்க வந்து அந்த நேரத்துல கொஞ்சம் ஒர்க் இல்லாம இருந்த டைம்ல சினிமால இருக்கிற ஆர்வத்தால வந்து ஒர்க் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் டைரக்டரோட பயணிச்சு இந்த படத்தை தாங்கினது அந்த 2 அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லலாம்.
ஓ ஸ்ரீவிது கஜா.
கட்டாயம்
ஓ மற்றது இப்ப ப்ரொமோஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் செய்யறது தனு பட்டி தனு.
தனு, அது ஏற்கனவே நாங்கள் சொன்ன பட்டி 1 தனுவும் இதுல 3 பேரும் தான் இந்த படத்தை டைரக்டருக்கு பக்கபலமா இருந்து தாங்கினு சொல்லலாம்.
அதோட நாங்கள் மறக்கக்கூடாது ஆர்கே ப்ரொடக்ஷன்.
ஆர்கே, நான் ஆர்டிஸ்ட் சைட்ல பார்த்தா ஆர்கே நடிச்சும் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
ஓ ஓ ஆர்கே நடிச்சிருக்கார்.
ப்ரொடக்ஷன் மேனேஜர்ன்றது ஸ்ரீலங்கால தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும், ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் இல்லை. இரண்டா பல இங்க இப்பதான் வளர்ந்து கொண்டு இருக்கு. இப்ப யாராவது வெளியால ஒரு படம் செய்ய வரைக்கும் ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட தான் போறாங்க. அப்ப அது இங்க குறைவு, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க. ஆர்கேயை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல அவரை டைரக்டர் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜரா போட்டது.
ப்ரொடக்ஷன்
ஒரு நெருக்கடியான காலம் என்று ஏற்கனவே சொல்லி போட்டோம். அந்த நெருக்கடியான காலத்துல சாப்பாடா இருக்கலாம், டிராவலிங்கா இருக்கலாம், அல்லது ஆர்டிஸ்டா இருக்கலாம், ஆக்களை கொண்டு வர்றதுல இருந்து எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி, லொகேஷன்ஸ் எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி ஆர்கே சிறப்பாக செஞ்சிருக்கிறார்.
லொகேஷன்ஸ்
அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன ஒரு 2-3 சீன்ஸும் வந்துதான் போயிருக்குது.
சீனுக்கு வந்து ம் ம் ம்
அப்படி பார்த்தா ஆர்டிஸ்ட்ல யார் மிச்சமா இருக்கிறாங்க? நீ நான் நினைக்கிறேன் மேக்கப் பாணி, மேக்கப் பாணி என்று பலருக்கும் தெரிஞ்ச வாணி அக்கா இதுல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறா.
மேக்கப் வாணி வாணி அக்கா.
அவாவும் ஒரு டெடிகேஷனான ஆர்டிஸ்ட்.
அதோட அன்று அன்று அன்று
ஓ டெடிகேஷனான ஆர்டிஸ்ட் மேக்கப் வாணி அக்கா.
வாணி அக்கா
அவ இதுல மேக்கப் இல்லாம ஆக்டிங் தான், ஆனா மேக்கப் சப்போர்ட் பண்ணவா. அன்று ஜூனியர்ஸ் வந்து இதுல மேக்கப் ஆர்ட் அவர் தான் ஒப்பனை.
மேக்கப்புக்கு
ஆனா அன்று தெரிஞ்சாங்களே தெரியும் அவர் ஒரு சிறப்பான ஒப்பனை கலைஞர், சிறப்பான நாடக கலைஞர்.
நாடக கலைஞர்.
அப்ப அவர் ஒப்பனைலாம் இருந்தது. பிறகு அப்படியே பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ஒன்றுக்கா போட்டாச்சு, ஆள் அதுல நடிச்சும் இருக்குது.
நல்ல நல்ல சீன் உண்டு. ஓ
அவருக்கும் இது ஒரு இதா இருக்கும். அப்படி பார்த்தா நீ நான் நினைக்கிறேன் நீ ஆக்டிங்ல ருவிந்தி ஒரு சிங்கள கேர்ள், ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில எம்எல்டி படிச்சுட்டு இருக்கிறான் இருந்தவா நினைக்கிறேன்.
ருவிந்தி படிச்சு
இப்ப பாஸ் அவுட் ஆயிட்டா, படம் நடிக்க படிச்சுட்டு இருந்தவா. அவாக்கும் இந்த மாடலிங் சினிமாவில ஆர்வம் இருந்த வகையில இந்த படத்துல வந்து அவ ஒரு முக்கியமான சின்ன கேரக்டரா இருந்தாலும் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கிறான்.
காரணத்தால் முக்கியமான கதாபாத்திரம். ம் ம் ம்
வேற விடுபட்ட யாரா இருக்கிறாங்களா ஆர்டிஸ்ட் பக்கம்?
ஆர்டிஸ்டில் எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு தரம் இல்லை.
இல்ல, ஞாபகம் வந்தா சொல்றேன். அங்கால டெக்னிக்கல் சைட் எல்லாருக்குமே தெரியும். கேமரா டிஓபி எங்களை ரெஜி செல்வராஜா, இலங்கையன் பிக்சர்ஸ்.
ரெஜி. ஓ
ரெஜியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நான் நினைக்கிறேன் வெளியால வர்ற ரெண்டாவது ஃபீச்சர் ஃபிலிம். முதலாவது படமும் லூசி, டைரக்டர் ஈழவாணியோட இது ரெண்டாவது படம்.
லூசு. ம்
அவர் நிறைய காணொலி பாடல்களுக்கு அதே மாதிரி குறும்படங்களுக்கு எல்லாம் ஒளிப்பதிவாளர், ஒரு ஈழ சினிமாட முக்கியமான ஒளிப்பதிவாளர் என்று சொன்னா மிகை இல்லை ரெஜி.
குடும்பம். ம் ம்
அடுத்த பத்மியன், பத்மினை பற்றி நாங்கள் சொல்ல தேவையில்லை, ஏறக்குறைய ரெஜி மாதிரி தான் ஈழ சினிமால தவிர்க்க முடியாத ஒரு இசையமைப்பாளர்.
சொல்ல தேவையில்லை. ம் ஒரு
அப்ப அவரும் இந்த படத்துல லூசியை தொடர்ந்து இதுலையும் ஈழவாணியோட ஒர்க் பண்ணியிருக்கிறார். அடுத்தது எடிட்டர் அலெக்ஸ் கோபி.
அலெக்ஸ்.
அவர் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருந்திருக்கார், ஒரு சிறப்பான கேமராமேன்.
ம்
இதுல எடிட்டரா முழு படத்தையும் தாங்கியிருக்கார்.
எடிட்ரா
நீங்க பார்க்க போற அவுட்புட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவற்றை கைவண்ணம் தான்.
அவர்கிட்ட கையில.
நாங்க கூட ஃபைனல் பண்ணல, நான் பார்க்கல, அவற்றை கைவண்ணம்.
ஓ
இந்த அலெக்ஸ் கோபி கைவண்ணம் இந்த படம் எவ்வளவு சுவாரஸ்யமா போகுதுன்றது.
ஆமாம்.
பாராட்டுகள் அலெக்ஸ் கோபிக்கும், படத்தின் பாராட்டுகள் பெரும்பங்கு அலெக்ஸ் கோபிக்கும் கிடைக்கும்.
மற்றது இதுல ரெண்டு பேரை நான் மறக்கக்கூடாது. லண்டன்ல எனக்கு கேமராமேனாக இருந்தவர் பிரபாத் என்ற ஒரு சக இனக்கலைஞன் பிரபாத் கப்ரு பண்டாரா. அதோட அங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி செயற்பட்டது நிரூபன் சேவியர். இது ரெண்டு பேருக்கும் நான் நன்றியும் வாழ்த்துக்களும். ஏனென்றால் கனடா லண்டன்லேயும் ஒரு கொஞ்சம் ஷூட் எடுத்தேன் நான்.
அதாவது முக்கியம், அது முக்கியம்.
ஓ ஓ
ஏனென்றா வெளிநாட்டுல சீன்ஸ் இருக்கு. இதுல வெளிநாட்டுல லண்டன்ல இருந்தா இந்த படம் ஆரம்பிக்குது.
ஓ ஆமாம்.
இவர் லண்டன்ல இருந்து வர்றவராத்தான் இதுல காட்டப்படுது. அதால லண்டன்ல சீன்ஸ் எடுத்திருக்கிறோம்.
ம்
அதே நேரத்துல சில இதெல்லாம் கொஞ்சம் ஃபேக் பண்ணியும் எடுத்திருக்கிறோம். படம் பார்த்தா உங்களுக்கு தெரியாத அளவுக்கு எடுத்தும் இருக்கிறோம். லண்டன்லயே நாங்கள் நிறைய ஷாட்ஸ் இருக்கு.
லண்டன்ல நிறைய ஷூட் ஆட்டோமேட்டிக்காக பார்க்க விளாங்க.
அது லண்டன் உங்களுக்கு தெரியும், அது ஃபேக் பண்ணி இருக்கிற அது பார்க்க விளங்கும். அதெல்லாம் நாங்கள் ஃபேக் பண்ணி எடுக்க இயலாது.
என்ன ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் வச்சு செய்திருக்கு, நல்லா இருக்கு.
அதுவும் ஒரு முக்கிய பங்கு தான் இந்த படத்துல.
ம் ஓ அது நான் நேற்றைக்கு பத்மியனோட இன்டர்வியூ கொடுக்க தான் அது ஞாபகப்படுது.
நீங்க ஞாபகப்படுத்தினது நல்லது. இந்த இடத்துல காய்ச்சிருக்கிறோம். அதே மாதிரி
பத்மியன் அதில் நல்லா வந்திருக்கேன்.
கட்டாயம். Right right right. ஏன்னா நாங்க பார்க்காதபடியே, நாங்க இங்க ஷூட் பண்ணாபடியே நாங்கள் பலரும் மறந்து வரோம்.
இதே மாதிரி
அப்ப இது சம்பந்தப்பட்ட ஆளுக்கு தான் அது தெரியும். அதே மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பற்றி நாங்கள் ஏற்கனவே காய்ச்சிட்டோம், பேரெல்லாம் சொல்லி. ஆர்ட் டைரக்டர் VS சிந்து, அவருக்கு இது முதல் படம்.
விஎஸ்எம்பி
அதுக்கு பிறகு அவருக்கு 2-3 படம் கிடைச்சு திரைக்கும் வந்துட்டது.
படம் வந்து திரைக்கு வந்துட்டது.
வேற சிந்து கொண்டும் இருக்கிறார். ஆர்ட் டைரக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கு. அந்த டிமாண்டை சிந்து தக்க வைக்கணும்.
வடிவா தக்க வைக்கணும்.
ஒன்று சிந்து நிரப்பிட்டு இருக்கிறார், VS சிந்து நிரப்பிட்டு இருக்கிறார்.
ஓ ஒரு ஹார்ட் ஒர்க், உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கர்.
எல்லாம் சொல்லலாம். அவருக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் இனி வரும், கட்டாயம் வரும்.
வருங்காலங்கள்.
இதுல டெக்னிக்கல் எல்லாம் பெரும்பாலும் சொல்லிட்டு நினைக்கிறேன். யாராவது ஆர்டிஸ்டோ டெக்னீஷியனோ தவற விட்டா கூட நினைக்காதீங்க.
நினைக்காதீங்க.
இது வரைக்கும் ஞாபகம் வரையில எங்களுக்கு, இந்த ஷூட் போகும் வரைக்கும் ஞாபகம் வரையில. அப்படி இருந்தா உங்களுக்கும் நன்றிகளை சொல்றேன்.
நன்றி. இப்போ நாங்கள் விடுபட்ட ரெண்டு வரைக்குள்ள நான் நினைக்கிறேன் ப்ரொடக்ஷன் மெயின் production head
right right, okay. எங்களோட டைரக்டர் அக்கா, என்னோட இது தெரியும் எல்லாருக்குமே, Poovarasi Media production, we Antony தயாரிப்பு.
Poovarasi media.
அதே நேரத்துல ரூபன் சிவா மற்றும் சபேசன் சண்முகநாதன் இதுல அவங்களும் ஒரு கோ ப்ரொடியூசர்ஸ் இணைஞ்சிருக்கிறாங்க. பூவரசி ப்ரொடக்ஷன் மெயின் கண்ட்ரோலர் அல்லது இந்த படத்துக்கு அவங்க தான் தயாரிப்பு நிர்வாகம், மெரினா ஜெசி. அவங்களையும் மறக்கக்கூடாது. இந்த ஸ்டார்ட் டு எண்ட் அவங்க இந்த படத்துல ஒர்க் பண்ணிக்கிறாங்க.
ஃபுல்லாக ஓ
முக்கியமா எங்களுக்கு ஃபுட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனிச்சு கொண்டது அவங்க தான். ஏனென்றா ஒரு ப்ரொடக்ஷன்ல பிழைக்கிற இடம் வந்து ஃபுட், அது எல்லாருக்குமே, அது இந்தியாவா இருந்தானே எங்கேயா இருந்தானே ஃபுட் பிழைக்கும்.
ம் ம்
ஆர்டிஸ்ட் குழம்புற இடமும் அதான் இருக்கு. நேரத்துக்கு சாப்பாடு தண்ணி போவாட்டி சில டெடிகேஷனான ஆர்டிஸ்ட் இல்லாட்டி சாப்பாடை பற்றி கவலை இல்லைன்னு நினைக்கிறவங்க விட்டுருவாங்க.
கவலையில்
ஆனா சில பேருக்கு அது முக்கியம். அதை நாங்க பிள்ளைன்னு சொல்லல, அது ஏன்னா டைமுக்கு குளிச ஓடுறாங்களும் இருப்பாங்க.
சோறு முக்கியம். ஆமாம்,
சரி, அப்ப அதெல்லாம் டைமுக்கு சாப்பிட்டுறவனும் அந்த ஃபுட் ஒட்டுமொத்தமா ப்ரொடக்ஷன் பார்த்து கொண்டா அதுல முக்கியமா இந்த ஃபுட் எங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாம தந்த ஒரு ஆள் என்றா
சோறு ஜெசி.
ஜெசியக்காக சொல்லலாம். மெரினா ஜெசி அவ தான் தயாரிப்பு நிர்வாகம்.
நிர்வாகம் காய்ச்சிட்டோம்.
வேற குறைய நாங்க நிறைய விஷயம் கதைச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட் டன்.
நீ கதைக்க கதைக்க இல்லைன்ற அளவுக்கு கதைச்சிட்டோம்.
ஓ காய்ச்சிட்டோம்.
இப்ப நீங்க என்ன செய்யணும், நீ படம் தான் பார்க்க வரணும்.
இனி எல்லாரும் வாங்கோ, படத்தை பாருங்கோ.
அதைத்தான் நாங்க கேட்கணும். படத்தை பாருங்க, உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு.
ஓ கட்டாயம்.
ஏனென்றா இப்ப எங்களோட உல சினிமால இருந்து வர்ற படங்கள் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில வந்து இருக்கு. எங்கட கதையை பேசுது, இல்லாட்டி போராட்டத்தின் பாதிப்பு, போருக்கு முன்னரான பின்னரான பாதிப்புகள் என்று பேசுது. காமெடி படங்களும் வந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு இது நாங்கள் ஒரு மிக்சப்பா தான் சொல்லுவோம்.
இது ஒரு வித்தியாசம்.
இது ஒரு கொமர்ஷியல் ட்ரை தான். இதுல காமெடி இருக்கு, யதார்த்தம் இருக்கு, லவ் இருக்கு, ஆக்ஷனும் இருக்கு.
முழுக்க முழு ஆக்ஷன்ல இருந்து எல்லாம் ஒரு மசாலா கலந்த ஒரு காமெடி ஃபிலிம்.
ஒரு என்ன சொல்லலாம், ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. வேண்டாம், ட்ரெய்லர் பார்த்த பலர் எனக்கு சொன்ன இதான் அப்படிதான். ட்ரெய்லர் உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை தூண்டி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எதிர்பார்ப்பு
அந்த எதிர்பார்த்த திரையிலையும் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கு.
நிறைவேற்றும்.
இனி படத்தை எடுக்கிற வரைக்கும் தான் எங்களோட கையில. இனி படத்தை நாங்க வெளியிட்டுட்டோம்னா இனி பீப்புள்ஸ் மக்கள் பாக்குறாங்க ரெஸ்பான்ஸ் தான். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா படம் பிடிச்சது, இல்லாட்டி அவங்க இதுல நல்ல விஷயங்களை பாராட்டினா பாராட்டினது. இனி உங்களோட கை, இனி அதுல பிடிக்கலாம், ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தரும்.
ஆனா எப்படியும் மக்களுக்கு இந்த படம் கட்டாயம் பிடிக்கும். வித்தியாசமான படம், எங்கட படம் அந்தபடியா கட்டாயம். நான் நடிச்சதுக்குன்னு சொல்ல வரையில அதுல அந்த படங்கள்ல நடந்த சுவாரஸ்யங்கள், அந்த காட்சி அமைப்புகள், அதில் இதெல்லாம் ஒரு வேற லெவலில் டெக்னிக்கல் வைஸ் எல்லாம் நாங்கள் ஒரு அப்டேட் பண்ணப்பட்ட ஒரு படமாக தான் இந்த படம் இருக்கும். உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் இந்த படம்.
ஜூன் ஜூன் 7, 8, 9 யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கு மாலை 4.40.
தியேட்டர்ல
அதுவும் உங்களை எல்லாரும் பெரும்பாலும் கூடுதலான ஆட்களை எதிர்பார்க்கிறோம். வெள்ளிக்கிழமை. டிக்கெட்டுகள் விலை 500 ரூபாய், 1000 ரூபாய். அதே நேரத்தில் முதலாவது விஐபி காட்சிக்கு உங்களுக்கு எங்களை சினிமா வளர்த்து விடணும், எங்களை கலைஞர்களை வளர்த்து விடணும்னு நினைக்கிறார்களுக்கு விஐபி டிக்கெட்ஸ் இருக்கு, நீங்க அதையும் பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி நீங்க நார்மலா 500, 1000 ரூபாய் காசுல பார்க்கலும். சாதாரணமா இப்ப என்ன பிரைஸோ அதைத்தான் போட்டிருக்கு. அதே மாதிரி மன்னார் ஜூன் 15, வவுனியா ஜூன் 16. மறக்காம வாங்க. வேற ஏதோ சொல்ல இருக்கான்னு?
மறக்காம வாங்க, இந்த படத்தை கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.
கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.